வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இளம் பெற்றோர்களுக்கு அந்த அந்த பேச்சு வளர்ச்சி குறித்து உங்களோட ஆலோசனை என்னங்க சார்?
குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய வந்து நல்லா வாட்ச் பண்ணணும். குழந்தை காது கேட்குதான்னு பார்க்கணும். எந்த அளவுக்கு காது கேட்குது, கேட்கலன்னா என்ன பண்ணணுங்கிறது அவங்க வந்து யோசனை பண்ணி யார்கிட்ட கன்சல்ட் பண்ணுமா பண்ணிக்கணும். அந்தந்த மூணு மாதம் ஆறு மாதத்துல அந்த குழந்தை வந்து அழுகிறதுலேயே வந்து சத்த வித்தியாசம் தெரியும். ஒவ்வொரு தேவைகளுக்கும் குழந்தை அழுகும். அந்த அழுகலே வந்து வித்தியாசம் இருக்கும். பெயினுக்கு அழுகிறது வேற, பசிக்கு அழுகிறது வேற, வேற டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு அட்டென்ஷனுக்கு அழுகிறது வேற, யூரின் நீரின் போயிட்டா அந்த இது டிஸ்கம்ஃபர்ட் அதுக்கான அழுகல் வேறு.
பசி, அட்டென்ஷன், அட்டென்ஷனுக்கு அழுகிறது, டிஸ்கம்ஃபர்ட்,
இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ்லாம் வருதான்னு பார்க்கணும். அப்புறம் குழந்தையோட பிறந்ததுலேருந்தே குழந்தையோட பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்தில் வந்து அம்மா அம்மாக்கெல்லாம் வந்து நிறைய தாலாட்டு பாடுவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, கதை சொல்லுவாங்க.
கதை சொல்றது.
அதே மாதிரி குழந்தைக்கு கதை சொல்லணும், பாட்டு பாடணும், அது பேசுகிறத கேட்கணும், கேட்டு அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும். என்ன என்ன பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் அது இது கேட்குறியா, இது வேணுமா, அது வேணுமா அப்படின்னு சொல்லி அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் சொல்லணும். அப்படியே வந்து இந்த மாதிரி கொண்டு போனாங்கன்னா குழந்தை நல்லா பே பேசுகிறதுக்கும் பேச்சு வளர்ச்சிக்கும் ஏதுவாக இருக்கும்.
ஸோ அந்த ஒரு குழந்தையோட பேச்சு திறமை வளர்றதுல வந்து பெற்றோரின் பங்கு தான் அதிகபட்சம்.
பெற்றோர் தான் பெற்றோர் தான் பெற்றோர் தான்.
பெற்றோர்களோட பங்கு தான். ரைட். ஸோ இதை பார்க்குற இளம் பெற்றோர்கள் வந்து அவங்களோட குழந்தைகள்கிட்ட நிறையா நேரத்தை ஒதுக்குவாங்கன்னு நம்புகிறோம்.
ஆமாம் ஆமாம். குழந்தைகளுக்கு பேச்சு வளர்ச்சியில் வந்து வெவ்வேறு மொழி வர்றதுக்கு காரணம் என்ன? வீட்டில் என்ன பேசுகிறோமோ அதுதான் குழந்தை பேசும். நம்ம tamil பேசுகிறோம், குழந்தை tamil பிக்கப் பண்ணும். தெலுங்கு பேசுனா தெலுங்கு பேசுகிறவங்க வீட்டில் த தெலுங்கு பேசும்.
சில குழந்தைகள் மல்டிலிங்குவலாக இருக்காங்க சார்,
அது எல்லாமே அதோட எக்ஸ்போஷர் அந்த மாதிரி. வீட்டில் தெலுங்கு பேசும், வெளியில் வந்து tamil பேசும், ஸ்கூலில் இங்கிலீஷ் பேசும்.
இங்கிலீஷ் பேச.
இதெல்லாம் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. சின்ன வயசில் எத்தனை மொழி வேணாலும் வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலாம். எத்தனை மொழி வேணாலும் குழந்தை கற்றுக்கும். அதுக்கு எக்ஸ்போஷர் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். வீட்டில் என்ன மொழி பேசுகிறோமோ அதுதான் அது பிக்கப் பண்ணும். கேட்குறது தான் வரும்.
ஸோ அப்போ இதுக்கு வந்து மெடிக்கல் ரீதியான சொல்யூஷன்ஸ் இல்லை, இது வந்து அந்த வளர்ப்புல தான் இது
வளர்ப்பில் தான் மெயினாக வளர்ப்பில் தான். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேசணும் குழந்தையோட.
நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் குழந்தைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, பேச்சு உரையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, அவ்வளோவுக்கு வந்து இந்த பேச்சு குழந்தையோட பேச்சு வளர்ச்சி நல்லா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணாதீங்க. எவ்வளோ தூரத்துக்கு இன்ட்ராக்ஷன் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு குழந்தையோடைய பேச்சுலேயும் மொழியிலையும் அறிவுலையும் நல்ல டெவலப்மெண்ட் வரும். இது வந்து ஒரு என்னுடைய ரிக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸும் இதை தெரிஞ்சுங்க. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.